வணக்கம். வேல்மாறல் மகாமந்திரம் எப்படி பாராயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டூ டேஸ் முன்னாடி வந்து ஒன் ஒன்றாம் பாட்டுலேருந்து ஆறாம் பாட்டு வரைக்கும் உள்ள வேல்மாறல் வந்து பாராயணம் செஞ்சு காமிச்சேன். இப்போ அடுத்து உள்ள பாட்டை வந்து எப்படி பாராயணம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் பாட்டு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து எட்டாவது பாட்டு. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முளை விதிர்கவலையாகும். அடுத்து திருத்தணியில். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து ஒன்பதாவது பாட்டு. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஓர் கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். அடுத்து திருத்தணியில். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து பத்தாவது பாட்டு. திசைக்கிரியை முதற் குலுசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். அடுத்து திருத்தணியில். திருத்தணியில் உதித்தருளும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து பதினோராவது பாட்டு. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து பன்னிரெண்டாவது பாட்டு. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போது ஏழுலேருந்து பன்னிரெண்டு வரை உள்ள வேல்மாறல் பார்த்தோம். அடுத்தடுத்து அடுத்த பாட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.